மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்களே, ஒன்றிய கழகத்தின் செயலாளர் ராமசாமி அவர்களே, கிளை கழக செயலாளர்கள் மாசிலாமணி கண்ணன் அவர்களே, குண்டுமணி அவர்களே, அருள் அவர்களே, முருகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை சார்ந்த கட்சிகளின் நிர்வாகிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சமீபத்துல இதுவரைக்கும் வரலாறு காணாத அளவிற்கு ஒரு மழை வெள்ளத்தை சந்தித்தோம். யாருமே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு மழை. சென்னையிலயும் அதே தான் நடந்தது. அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி யாருமே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு மழை இது வரைக்கும் வந்ததும் கிடையாது. அந்த அளவிற்கு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டோம். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதுவரைக்கும் ஒரு ரூபா நிதி ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து வரல, ஒரு ரூபா நிதி வரல. ஆனால் நீங்க பணம் கொடுத்தாலும் பரவாயில்ல, கொடுக்கலனாலும் பரவாயில்ல, என்னுடைய மக்களோடு நான் நிற்பேன் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 6000 ரூபாய் வழங்கினார்கள். அடுத்த கட்டமாக இதுவரைக்கும் எந்த மாநில அரசும் செய்யாத அளவுக்கு யார் யாருக்கெல்லாம் வீடு முழுதாக பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு 4 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. வீடு பழுதடைந்தவர்களுக்கு 1.5 லட்சம். ஆடு மாடுகள் இறந்து விட்டால் வெள்ள பாதிப்பிலே அவர்களுக்கு நிவாரணம் இல்லையா? இதெல்லாம் மீனவர்களுக்கு நிவாரணம், விவசாயிகளுக்கு உதவி என்று இத்தனையும் செய்து தந்திருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. ஆனா பிஜேபி ஓட்டு வாங்க மட்டும் வராங்க. எலெக்ஷன் வந்தோடனே நரேந்திர மோடி தமிழ்நாட்டையே சுத்தி சுத்தி வராரு. அவருக்கு தெரியல எத்தனை தடவை சுத்தி வந்தாலும் நோட்டாக்கு கீழே தான் இல்லையா? யாரும் ஓட்டு போட போறதில்ல. ஆனா இங்கே வந்து வந்து மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு சுலபத்துல யாரையும் மன்னிக்க மாட்டார்கள், மறந்து விட மாட்டார்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது தமிழ்நாட்டு மேல திடீர்னு எலெக்ஷன் நேரத்துல பாசம் வந்தது பத்தாம தமிழ் மேல வேற பாசம் வந்துச்சு. இத்தனை நாள் நம்மளை போட்டு ஹிந்தி படி ஹிந்தி படி ஹிந்தி படின்னு இருந்தாங்க. இப்ப அவருக்கு தமிழ் படிக்கணுமா மோடி?
சரி, தேர்தல் முடிஞ்சோடனே ஃப்ரீயா தானே இருக்க போறாரு இல்லையா? அதனால அப்ப நம்ம ஒரு நல்ல தமிழ் ஆசிரியரா அனுப்பி தமிழ் சொல்லி கொடுப்போம். அவர் ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாரு? 2 கோடி இளைஞர்களுக்கு இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன். யாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கல. இன்னைக்கு இந்தியாவுல சரித்திரத்திலேயே நம்ம பார்க்காத அளவுக்கு வேலை இல்லா திண்டாட்டம் இங்கே இருக்கிறது, வேலை வாய்ப்புகள் கிடையாது என்ற ஒரு நிலை. அதனால நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இங்கே தூத்துக்குடிக்கு இங்கே வெகு அருகிலே நமக்காக உலகத்திலே மிகப்பெரிய கார் உருவாக்கக்கூடிய கார் தொழிற்சாலை வின்ஃபாஸ்ட் நிறுவனத்தை 16,000 கோடிக்கான அந்த நிறுவனத்தை இங்கே தூத்துக்குடியில கொண்டு வந்து சமீபத்திலே முதலமைச்சரே நேரில் வந்து அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள். 15 மாசத்துல அந்த வேலை முடிஞ்சிரும். முடிஞ்ச உடனே முதலமைச்சர் அவர்கள் அந்த நிறுவனத்துக்கிட்ட கண்டிப்போடு சொல்லியிருக்கிறார்கள், இந்த பகுதியில இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அப்படி அவங்களுக்கு இந்த கம்பெனியில வேலை பார்க்கிற அளவுக்கு பயிற்சி இல்லை என்றால் 6 மாதங்கள் நாங்கள் இடம் தருகிறோம் பயிற்சிக்கு. அந்த பயிற்சியை தந்தாவது இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் வேலை கொடுத்தே ஆக வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். டைடல் பார்க் இப்ப கிட்டத்தட்ட கட்டி முடிச்சுட்டாங்க. விரைவிலே நிறுவனங்கள் வந்தவுடன் இந்த பகுதியில கம்ப்யூட்டர் படிச்சிருக்கக்கூடிய இளைஞர்கள் இளம் பெண்களுக்கும் அங்க வேலை கிடைக்கும். இதை தாண்டி பல முதலீடுகளை தூத்துக்குடிக்காக கொண்டு வந்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். தேர்தல் முடிந்தவுடன் அந்த முதலீடுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக வர தொடங்கும். அதனால இத்தனை திட்டங்களை நம்முடைய மக்களுக்காக, இளைஞர்களுக்காக, வேலை வாய்ப்புகளுக்காக கொண்டு வந்து இங்கே உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் நேரத்துல உங்களை எல்லாம் சந்திச்சு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வருதா, அது கொடுக்கப்படும் என்று அறிவித்தார்கள். தேர்தல் முடிந்து ஆட்சிக்கு வந்த பிறகு அதை இன்னைக்கு 1,15,00,000 பேருக்கு அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. அதே போல பஸ் பயணம் கட்டணம் கிடையாது. பெண்கள் யார்கிட்டையும் போய் நான் வெளில போகணும் காசு வேணும்லாம் கேட்க வேண்டாம். நீங்க போய் பைய எடுத்து போட்டுட்டு, பை கூட வேண்டாம், பர்ஸ் கூட வேண்டாம், இல்ல அப்படியே பஸ்ல ஏறினா போய் இறங்கிடலாம். அப்படி இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு தந்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றி தந்திருக்கிறார். கல்லூரிக்கு போகக்கூடிய இளைஞர்களுக்கு மாதம் 1000 ரூபாய்.
தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தின் வழியாக வழங்கப் போகிறார்கள். அதே போல காலேஜ் போற நம்முடைய இளம் பெண்கள் அவங்களுக்கு புதுமை பெண் திட்டத்தின் வழியாக மாதம் 1000 ரூபாய், கல்லூரி முடிக்கக்கூடிய அளவு வரைக்கும் மாசம் 1000 ரூபாய். பெற்றோர்களுக்கு அது சிரமம் ஆயிடக்கூடாது, அந்த பெண்களுடைய இளைஞர்களுடைய படிப்பு தடைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இதையெல்லாம் செய்து தந்து கொண்டிருக்கக்கூடிய காலை உணவு திட்டம். நம்முடைய குழந்தைங்க பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த மதியம் வரை நம்முடைய வீட்டு குழந்தைகள் பசியோடு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இத்தனை திட்டங்களையும் ஒன்றிய அரசு மோடி தமிழ்நாட்டுக்கு சரியா நிதி கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, நான் என் மக்களுக்கான திட்டங்களை செய்வேன் என்ற அந்த உறுதியோடு இத்தனை விஷயங்களை செய்து கொண்டிருப்பது நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. அதிமுக எதையும் செய்யல. இத்தனை வருஷம் மோடியோட எந்த சட்டமா இருந்தாலும் மக்களுக்கு எதிரான எந்த விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்காக ஓட்டு போட்டு நம்முடைய உரிமைகளை எல்லாம் விட்டு கொடுத்தவர்கள் தான் தமிழ்நாட்டையே கொண்டு போய் மோடியுடைய காலடியிலே வைத்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இந்த தேர்தல்ல நாங்க வேற அவங்க வேறங்கிறாங்க, நம்பவே முடியாது. நிச்சயமா தேர்தல் முடிஞ்சோடனே ரெண்டும் ஒட்டிக்கும் இல்லையா? அதனால்தான் எடப்பாடி மோடியை பத்தி ஒரு வார்த்தை விமர்சனம் பண்ணி பேசுறதே கிடையாது. போய் திருப்பி போய் கை கட்டி நிக்கணும் இல்லையா? அதனால இப்படி இந்த இரண்டு கட்சிகளும் நமக்கு தேவையில்லை. 100 நாள் வேலை, 100 நாள் வேலையும் கொடுக்கறது இல்ல, சம்பளமும் கொடுக்கறது இல்ல. கேஸ் சிலிண்டர் விலை 410 ரூபாய் இருந்த கேஸ் சிலிண்டர் விலை இன்னைக்கு 1100 ரூபாய் இல்லைன்னா 200 ரூபான்னு சில இடங்கள்ல விற்கிறாங்க. பெட்ரோல் விலை, டீசல் விலை எல்லாம் ஏறி இருக்கு. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்றால் அங்கு ஒன்றியத்திலே இந்திய கூட்டணி ஆட்சி வர வேண்டும். வந்தவுடன் 100 நாள் வேலை 150 நாளாக உயர்த்தி வழங்கப்படும். 400 ரூபாய் சம்பளம் உயர்த்தி வழங்கப்படும். அது மட்டும் இல்ல, இப்ப பேங்க்ல காசு போட்டீங்கன்னா புடிச்சுக்கிறாங்கல்ல, கம்மியா இருக்கு பேலன்ஸ், அது நிறுத்தப்படும். உங்க காசு உங்க பேங்க் யாரும் தலையிட முடியாது என்ற நிலை உருவாக்கப்படும். அதே போல கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய். 500 ரூபாய் ஞாபகம் வரலன்னா உதயசூரியனை நினைச்சுக்கோங்க, 500 ரூபாய் ஞாபகம் வந்துரும் இல்லையா? இல்லைன்னா 500 ரூபாய் ஞாபகம் வச்சுக்கோங்க, உதயசூரியன் ஞாபகம் வந்துரும். 500 ரூபாய். பெட்ரோல் 75 ரூபாய், டீசல் 65 ரூபாய், 65 ரூபாய் டீசல். டோல்கேட்கள்லாம் நம்ம கிட்ட 10 அடிக்கு ஒரு தடவை காசு வாங்குறாங்க. அந்த டோல்கேட்கள் மூடப்படும்.